பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆஹ், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஆபிராம் தொண்ணூத்தி ஒன்பது வயதான பொழுது கர்த்தர் அவருக்கு தரிசனமாகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் அல்ல, ஆபிராம். ஆபிரகாம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், திரளான ஜாதிகளின் தகப்பன் என்று சொல்லி. ஆபிராம் என்று சொன்னால் என்ன? ஒளியிலே நடக்கிறவன், உலகத்தின் ஒளியிலே நடக்கிறவன் என்று சொல்லி அர்த்தம். ஏன் என்று சொன்ன அந்த பெயர் அவருக்கு ஏன் வச்சிருக்காங்க? ஆபிரகாம் ஆபிராமனுடைய தகப்பனாகிய தேராகு என்கிறவர் சீன் என்கிற நிலவு தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தவர். எனவே அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நிலவு உலகம் முழுவதற்கும் வெளிச்சம் கொடுக்கிற ஒரு ஆஹ், ஒரு தேவனா இருக்கிறபடினாலே, அவர்களுடைய தேவனா இருக்கிறபடினாலே, அப்போ உலகத்திற்கே ஒளியா இருக்கக்கூடியதான நிலவு தெய்வத்தினுடைய ஒளியில நடக்கிறவன் என் மகன் என்றதான அர்த்தத்திலே அந்த மெசொப்பொத்தாமியனாகிய அந்த தேராகு என்கிறவர் தன்னுடைய மகனுக்கு ஆபிராம், உலகத்தின் ஒளியிலே நடக்கிறவன் என்று சொல்லி அர்த்தம் கொள்ளுகிற ஆபிராம் என்ற பெயரை அவர் வைக்கிறார். இப்போ அந்த ஆபிராமை சர்வ வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன் சந்திக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரை தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு அவரை அழைக்கிறார். சில வருஷங்கள் போகிறது, அவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதாகிறது. அப்பொழுது கர்த்தர் மறுபடியுமாக அவரை பார்த்து சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் ஆபிராமை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அவருடைய வாழ்க்கையில் அவர் பிள்ளைகள் இல்லாதவராய் இருந்தார். அப்போ தகப்பன் வீட்டை விட்டு ஆண்டவர் வர சொன்னாரு, வந்தாச்சு. இப்போ எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது? இப்படிப்பட்டதான பல கேள்விகள் அவருடைய வாழ்க்கையில இருந்திருக்கும். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் கூப்பிட்டாரு, பேசுகிற தெய்வமா இருக்கிறபடினால என்னை நடத்துவார் என்றதான நம்பிக்கையோடு வந்தாச்சு. இப்ப கர்த்தர் சொல்லுகிறார், பல வருஷங்கள் கழித்து, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி கர்த்தர் ஆபிராமை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், I'm God of Almighty என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு தெரியும் எல்ஷடாய் நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, நான் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் உடைய தேவனாய் இருக்கிறேன். நான் சகல விதத்திலையும் உன்னை என்னால் ஆசீர்வதிக்க முடியும். நான் எல்ஷடாய், எல்லா ஆசீர்வாதங்களும் என்னிடத்துல உண்டு என்றதான் அர்த்தத்திலே தான் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சில காரியங்களை செய்ய சொல்லும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் மற்ற காரியங்களை குறித்தெல்லாம் நாம் யோசிக்கிறோம். ஆனால் ஆபிராம் கர்த்தர் அவரை தகப்பன் வீட்டை விட்டு வர சொன்ன பொழுது ஒன்றுமே யோசிக்கல. இவர் பேசுகிற தெய்வம் நிச்சயமாக இவரை நடத்துவார் என்று சொல்லி அவர் விசுவாசித்து வந்தார். அதே போல கர்த்தர் அவரை பார்த்து சொல்லுகிறார், ஆபிராமே, நான் எல்லா விதத்திலையும் உன்னை ஆசீர்வதிக்க முடியும், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் என்னிடத்துல உண்டு, எல்லாவற்றின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு, நான் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், உன்னை எல்லா விதத்திலையும் நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் ஆபிராமை பார்த்து சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் சகல விதமான ஆசீர்வாதங்களையும் அவருடைய தேவனாயிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிராம் என்ற பெயரை கர்த்தர் ஆபிரகாம் என்று சொல்லி இங்கே மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆபிராம் என்று சொன்னால் உலகத்தின் ஒளியிலே நடக்கிறவன். ஆபிரகாம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், விசுவாசிகளின் தகப்பன். இன்னும் அதை சரியாக சொல்ல போனால், இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எபிரேய மொழி மொழிபெயர்ப்பு வேதாகமத்திலே அது என்ன, எப்படி அது அந்த வார்த்தை ஆபிரகாம் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது? கர்ப்பங்களின் தகப்பன். ஒரு பிள்ளைக்கே அங்க வழி இல்லை. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற பெயரை பாருங்கள், ஆபிரகாம், கர்ப்பங்களின் தகப்பன், திரளான கர்ப்பங்களின் தகப்பன். ஒரே ஒரு பிள்ளை பெற்றெடுக்க கூட சாராளுக்கு பலன் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவள் மூலமாக நான் ஜாதிகளை நான் உனக்கு நான் கொடுப்பேன், ராஜாக்கள் அவள் மூலமாய் பிறப்பார்கள் சொல்லி கர்த்தர் சாரா என்ற பெயரை சாராள் என்று சொல்லி மாற்றுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றுமே கிடையாது, ஒரு ஆசீர்வாதமே கிடையாது. ஆனால் கர்த்தரை நம்பினார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், சகல ஆசீர்வாதங்களையும் உடைய தேவன் நான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே என்னுடைய தேவை எப்படி யார் சந்திப்பாங்க, என்னுடைய தேவைகள் எப்படி நான் சந்திக்க முடியும் என்று சொல்லி, ஒருவேளை உங்கள் தேவைகளுக்காக அல்லது நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அடுத்த அடிக்காக நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், I'm God of Almighty, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கென்று நான் வைத்திருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உன்னை நடத்தி செல்லுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பதாக நாம் உத்தமர்களாய் நாம் நடந்து கொள்ளுவோமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் ஆபிரகாமுக்கு ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தினீர். எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நீர் உடைய தேவனாய் இருக்கிறீர் ஐயா. அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாமுக்கு நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்து அவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும், அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே நீர் கொடுக்க போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.